குரு நேயர்களுக்கு வணக்கம். கலியுகம் அப்படின்னு சொன்னாலே நமக்கான துணை கந்தக்கடவுள். திருத்தணி முருகன் வழித்துணைக்கு வருவான். திருத்தணி முருகன் மட்டுமா வருவான்? எல்லா தலத்து முருகனும் நம்மோடு என்றுமே வருவான். இப்ப நம்ம எல்லாருமே திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய பழனி அப்படின்ற ஊருக்கு செல்ல இருக்கின்றோம். ஏன்னா அதிசயம் அநேகமுற்ற பழனி, சித்தன் வாழ்வு, இப்படியெல்லாம் போற்றப்படக்கூடிய பழனி மகாத்மியத்தை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ ஆடி மாசத்துல எங்காவது கடைக்கெல்லாம் போனோம்னா ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் அப்படிலாம் வாங்குவோம். பழனிக்கு போனால் எப்போவுமே இரட்டிப்பு பலன்தான். எப்படி? அறுபடை வீடு அப்படின்னாலே சக்தி வாய்ந்த தலங்கள். அதிலும் திருச்செந்தூரையும் பழனியையும் கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். நாளுக்கு நாள் பக்தர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப முருகனுடைய அனுக்கிரகமும் கருணையும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன அப்படின்றது தான் உண்மையான பொருள். இந்த பழனிக்கு போனா ஏன் இரட்டிப்பு பலன்? ஒரு படை வீட்டுக்கு போனா அந்த படை வீட்டு கோயிலை தான் பார்ப்போம். ஆனா பழனி அப்படின்ற நகரத்துக்கு போனா இரண்டு படை வீடை பார்த்துடலாம். என்னது ரெண்டு படை வீடா? ஆமா, ஏன்னா நம்முடைய திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் சொல்லக்கூடிய அறுபடை வீடு ஆற்றுப்படுத்தினார். அது அறுபடை வீடுன்னு 6 தலங்கள் ரொம்ப அற்புத தலங்கள் நம்ம கொண்டாடினாலும் அவர் முருகனுடைய புகழை ஆற்றுப்படுத்தினார். அங்க போறீங்களா, பெரிய வள்ளல் ஒருத்தன் இருக்கான், கேட்டதையெல்லாம் கொடுப்பான் அப்படின்னு முருகனை ஆற்றுப்படுத்தினார். அதுல 5ஆம் படை வீடு திருத்தணின்னு கொண்டாடுறோம். இன்னைக்கும் எங்காவது குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டுமா, நாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தலம் திருத்தணி முருகன். ஆனா அவர் சொல்லக்கூடிய 5ஆம் படை வீடு குன்றுதோர் ஆடல். எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் இருக்கிற முருகன் வள்ளல் தன்மை கொண்டவன். அப்படி பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்பாள் கோயில் தான் உண்மையாக நக்கீரர் பாடிய முருகப்பெருமானுடைய ஆவினன்குடின்னு சொல்லக்கூடிய 3ஆம் படை வீடு அப்படின்ற ஒரு செய்தியும் உண்டு. இப்ப மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி அப்படின்ற ஒரு திருக்கோயிலும் உண்டு. அப்ப அதுதான் 3ஆம் படை வீடு. palani murugan 5ஆம் படை வீடு. ஏன் எங்கெல்லாம் மலை இருக்கோ அந்த மலை மீது இருக்கும் முருகனுடைய ஆட்சி எல்லாம் குன்றுதோர் ஆடல் என்று 5ஆம் படை வீடாக வைத்து விட்டார் நம்முடைய நக்கீரர். அப்படிப்பட்ட பழனிக்கு இறைவன் ஏன் வருகின்றான்? இதை சொல்லும் பொழுது ஒரு பாடல் வரிதான் அடியனுக்கு ஞாபகம் வருது. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. வியாசர் கலியுகத்திற்கான கடவுள் கந்தன்னு சொல்லியிருக்கார். கலியுகத்துல ஆரோக்கியம் தான் பெரிய சவாலா இருக்கும். நீங்க வேணா பாருங்களேன், நிறைய மருத்துவமனைகள் புதிதாக துவங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அவ்வளோ ஆஹா நல்லா இருக்கே, பெரிய பெரிய மருத்துவமனை, கல்விச்சாலை திறந்தா நல்லது, மற்ற தொழில் முனைவோருக்கான தொழிற்சாலைகள் திறந்தால் ரொம்ப சந்தோஷப்படலாம். ஆனா மருத்துவமனை, இலவச மருத்துவமனை, நவீன சிகிச்சை உள்ள மருத்துவமனைனா சந்தோஷமாயிடும். ஏன்? அந்த அளவு நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய உணவு ஆகட்டும் சுற்றுச்சூழலாகட்டும் மாசுபட்டு இருக்கிறதுனால நல்ல சிகிச்சை கொடுக்குற மருத்துவமனைலாம் வீட்டுக்கிட்ட இருந்தா நிம்மதிப்பா அப்படின்னு வாழும். ஒரு காலத்துல உணவே மருந்தா இருந்தது, ஆனா இன்று நிலை மாறிவிட்டது. அப்ப ஆரோக்கியம் பெரிய ஒரு சவாலா இருக்கும் என்பதை உணர்ந்த சித்த பெருமக்களில் ரொம்ப முக்கியமான போகர் என்ன செஞ்சார்? கலியுகத்துல ஒரு அரணாக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு தலம் வேணும் அப்படி என்று யோசித்து அவர் முருகனுக்காக 9 விஷங்களை வைத்து murugan அப்படின்ற ஒரு திருவுருவச் சிலையை செய்ய எண்ணினார். ஏங்க விஷம்? என்னையும் என்னை சுற்றியும் உள்ள விஷத்தன்மைக்கும் நோயில் உள்ள விஷக்கிருமிகளுக்கும் ரொம்ப வீரியமிக்க விஷம் இருந்தா எல்லாம் அடங்கிடும் இல்லையா? அப்படி 9 பாஷாணங்களை கொண்டு முருகப்பெருமானுக்குன்னு ரொம்ப அழகான ஒரு திருவுருவச் சிலையை அமைத்து முருக வழிபாட்டிற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று போகரும் அவருடைய சிஷ்யர்களும் ஆலோசிக்கிறார்கள். சதுரகிரின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அற்புதமான மலை, இந்த இடத்துல நடக்கிறதா வரலாறு சொல்கிறது. அப்படி 9 விஷங்களை சேர்த்து அவர் செய்யும் பொழுது அந்த சிலையானது அப்படியே வலிமையா இருக்கணும்ல, அப்படி இல்லாமல் குழைந்து விடுகிறது. அப்ப என்ன செய்யலாம்? 9 விஷமும் சேரணும். அப்படி சேராம ஒரு நீரையும் நீருக்குள்ள எண்ணெயும் விட்டா அது எப்படி கலக்காம இருக்கும், அது மாதிரியான தன்மை, ஒரு வலிமை மிக்க ஒரு ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரு சிலை இருந்தா தானே அது காலத்துக்கும் பயன்பாடா இருக்கும்னு ரொம்ப வருத்தப்பட்டு போகர் உறங்கும் பொழுது கனவில் முருகப்பெருமான் தண்டம் ஏந்தி சிகை வைத்து, இப்ப எப்படி முருகப்பெருமான் நமக்கு காட்சியளிக்கின்றானோ அந்த ரூபத்தில் வந்து நீ இதற்கான இன்னொரு ரசாயனத்தை பண்ணணும். அவர் பெரிய கெமிஸ்ட், 9 விஷங்களை வைத்து செய்கின்றார். இதற்கான ஒரு கலவை, அதை நீ சேர்த்தால்தான் 9ம் அழகா சேர்வை, அதாவது மிக்ஸ் ஆகி உனக்கு வரும் அப்படின்ற ஃபார்முலாவை கொடுக்கிற பெரிய கெமிஸ்ட் யாருன்னா murugan. அடியேன் ஒரு சமயத்துல murugan ஒரு விவசாயி, murugan ஒரு அரசன், murugan ஒரு பெரிய வேதியியல் நிபுணர் இப்படிலாம் பேசியிருக்கான். அப்படி எப்படி பார்த்தாலும் murugan அதுல கரெக்டா வருவார்.
அதனால் முருகனுடைய அறிவுரையை கேட்ட போகர் இதற்காக பழனிமலை என்று தற்போது இருக்கக்கூடிய கோயில் இருக்கும் அந்த மலைக்கு வருகின்றார். அந்த இடத்தில் சித்திரை மாதத்தில் அக்னி நட்சத்திரத்தில் பூக்கும் பூ ஒன்று 21 நாட்கள் இருக்கும். அந்த செடியில் இருக்கும் பூவை கொண்டு ஒரு ரசாயனம் செய்து 9 விஷங்களோடு கலக்கும் பொழுது அது போகர் எதிர்பார்த்த அளவு சேர்வையாக மாறியது. உடனே ஒரு மோல்டு பண்றார். மோல்டு பண்ணி சிரசுல ஒரு சின்ன துளையிட்டு இவர் வைத்த அந்த ரசாயன குழம்பு இருக்கு இல்லையா, அதை அதில் விட்டு இன்னும் கொஞ்சம் மீந்துடுச்சு. சில சமயம் அம்மா பண்ற சமையல் மீறும் இல்லையா, அப்படி போகர் பண்ண அற்புத ரசாயனம் மீறுது. அப்ப இன்னொரு முருகனுக்கான அச்சு மோல்டு பண்ணி அதையும் வைத்து பல காலம் வைக்கின்றார். அந்த மேல இருக்கிற அச்சை எடுத்த உடனே சில காலம் கழித்து 2 அற்புத சிலைகள் ஒரே மாதிரியா கிடைக்கிறது. பழனியில் இருக்கும் தற்போது இருக்கும் சிலைக்கு மேல வேற ஒரு வேதியியல் சாத்திட்ட உடனே அது நமக்கு அருமருந்தாக மாறி கந்த கடவுளாக இன்றும் நின்று அருள் பாலிக்கும் பெரிய மருந்தாக மாறுகிறது. அவர் திருமேனியில் பட்ட ராக்கால சந்தனமாகட்டும் எதுவாக இருக்கட்டும் அது நமக்கு மருத்துவ குணம். இன்னொன்று இருக்கிறதல்லவா, அதை கொண்டு திருச்செங்கோடு அப்படின்னு அர்த்தநாரீஸ்வரராக சிவபார்வதி இருக்கும் அந்த தலத்தில் வைக்கின்றார். அந்த திருவுருவ மேனிக்கு அபிஷேகம் கிடையாது, ஏன்னா இன்னும் அது நவபாஷாணமாக மட்டுமே இருக்கின்றது. இப்படி அற்புத ரூபமாக நமக்காக இருப்பதில் கொடிய கிரகம் என்று அனைவரும் அச்சப்படும் செவ்வாய் கிரகத்திற்காக போகர் அவர்கள் நம்மை கலியிலிருந்து காப்பாற்றுவதற்காக கொடுத்த கொடை. நம்ம அப்பா தான் நினைப்பார், நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம குழந்தைக்கு ஏதாவது செட்டில் பண்ணி வைக்கணும். இப்படி ஒரு போகர், சித்தர்கள் சிவன் போக்கில் இருப்பார்கள், ஆனால் murugan தான் உபாயம். ஏன் அவர் நினைச்சா ஒரு லிங்க திருமேனி பண்ணிருக்கலாமே, இல்ல, கலியுகத்திற்கு சரியான மருந்து முருகப்பெருமான். அதனால்தான் அடியேன்னு சொல்றது, ஒரு கட்டி தங்கம் சிவபெருமான்னா கட்டி தங்கத்தை உபயோகப்படுத்த முடியாது, சேர்த்து வேணா வச்சுக்கலாம், சிவனை அப்படியே வணங்கலாம், ஆனா அதுல அழகா தோடு பண்ணா போட்டுக்கலாம். அப்படி அனுபவிக்கும் விதமாக கொண்டாடப்படும் கடவுள் தான் முருகப்பெருமான். அப்படி கலியுகத்தில் செவ்வாய் தாக்கம் அதிகம் அந்த இடத்துல இருக்கு. அதனால்தான் செவ்வாய்க்கு பயப்படுபவர்கள், துன்பத்தை குறைக்க நினைப்பவர்கள் சென்று வணங்க வேண்டிய தலம் பழனி முருகப்பெருமான். அரசராகவும் இருப்பான், ஆண்டியாகவும் இருப்பான். இது எதை சொல்கின்றது? ஒரு வயது வரைக்கும் நம்ம இக சுகத்தில் இருந்தாலும் ஒரு 60-65 வயசுக்கு மேல நம்ம ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்ற காலத்தை யாராவது நம்மை வருந்தி வருந்தி கவனிப்பார்களா என்ற எதிர்பார்ப்புகளோடு கழிப்பதில் ஏமாற்றங்களை வாங்குவதை விட்டு, ஒரு காலத்துல ராஜா எப்படி அவர்களுடைய அரசாட்சி நிறைவடைந்த பிறகு இன்னொருவருக்கு முடிசூட்டி விட்டு கானகம் காட்டுக்கு போய் டிட்டாச்டா வாழுவாங்க. எல்லாம் இல்லை, எதுவும் இல்லை, அனைத்தும் நிலை இல்லாதது என்பதை உணர்ந்து ராஜபோக வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் காட்டில் அவர்கள் வேலையை அவர்களே பார்த்து கொண்டு துறவரத்தோடு வாழ்வார்கள். இந்த உண்மையைத்தான் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலமாகவும் இருந்து அரசர் கோலத்திலும் நமக்கு காட்சி கொடுத்து வாழ்க்கையில் இரண்டுமாக வாழ கற்றுக்கொள், என்றும் உனக்கு இன்பம், உன்னை விட்டு துன்பம் நீங்கிவிடும் அப்படின்ற பேருண்மையை சொல்கின்றான். நிறைவாக ஒரு செய்தி, வீட்டில் ஏதாவது ஒரு முருகனுடைய நாளுக்கு ஒரு தடவையாவது அர்ச்சனை பண்ணணும், குங்குமம் வைத்தோ மலர்களை வைத்தோ. அப்படின்னா நம்ம திருப்புகழையெல்லாம் பாடணும். நம்ம பாடினா நல்லா இருக்குமான்னு நினைக்கக்கூடாது. நம்ம குழந்தை பெரிய பாடகர் பாடின பாடலை உளறலா பாடினா கூட ரசிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் murugan நாம எப்படி பாடினாலும் ரசிப்பானாம். அதனால ரொம்ப அழகான தமிழ் அர்ச்சனையாக நம்முடைய அருணகிரியார் அளித்த திருப்புகழிலிருந்து 4 வரி. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். இப்படி சொல்லி முருகனை வழிபாடு செய்தோம் என்றால் வாழ்க்கையில் துன்பமில்லை, என்னாலும் இன்பம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.